இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஆக்கிரமிப்புகளை அகற்ற வந்த அதிகாரிகளுடன் வியாபாரிகள் வாக்குவாதம். வில்லியனூரில் பரபரப்பு. அப்பா பைத்திய சுவாமியின் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது குரு பூஜை விழா. முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு வழிபாடு. புதுச்சேரியில் உள்ள சத்குரு அப்பா பைத்தியம் சாமியின் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் குரு பூஜையை முன்னிட்டு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு வழிபாடுகள் நடத்தி சாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் ஆன்மீக குருவாக அப்பா பைத்திய சாமிகள் உள்ளார். இதனால் புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் முதலமைச்சர் ரங்கசாமியின் சொந்த செலவில் அப்பா பைத்தியசாமிக்கு கோவில் அமைத்து நாள்தோறும் பூஜைகள் செய்து வருகிறார். இந்த நிலையில் அப்பா பைத்திய சுவாமியின் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் குரு பூஜை விழா இன்று நடைபெற்றது. குரு பூஜை விழாவை முன்னிட்டு அப்பா பைத்திய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி மகா தீபாராதனை காண்பித்து சுவாமி தரிசனம் செய்தார். குரு பூஜை விழாவில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், சபாநாயகர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அப்பா பைத்திய சுவாமியை தரிசனம் செய்தனர். மேலும் பக்தர்களுடன் அமர்ந்து அறுசுவை உணவை முதலமைச்சர் ரங்கசாமி சாப்பிட்டார். புதுச்சேரியில் கார் மெக்கானிக் ஒருவரிடம் மது போதையில் வந்த வாலிபர்கள் அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்து தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி வில்லியனூர் தொகுதியில் உட்பட்ட ஆத்துவாய்க்கால்பேட் பாத்திமா நகரில் வசித்து வருபவர் முகமது கவுஸ். கார் மெக்கானிக்கான இவர் அவரது வீட்டருகே ஒர்க் ஷாப் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் நேற்றைய முன்தினம் மாலை அவர் தனது ஒர்க் ஷாப்பில் கார் பழுது பார்த்து கொண்டிருந்த போது அங்கு மது போதையில் கையில் பீர் பாட்டிலுடன் வந்த அதே பகுதியை சேர்ந்த தவி மற்றும் முரளி என்கிற வாலிபர்கள் கவுஸிடம் சென்று ஏன் வாகனத்தை ரோட்டில் நிறுத்தி பழுது பார்க்கிறாய் என கேட்டு அவரை ஆபாச வார்த்தைகளால் திட்டியுள்ளனர். அப்போது வாகனங்கள் ஓரமாகத்தான் நிற்கிறது என்று கவுஸ் கூற இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது ஆத்திரமடைந்த தவி கார் மெக்கானிக் கவுஸை தாக்கியுள்ளார். தொடர்ந்து முரளி தன் கையில் வைத்திருந்த பீர் பாட்டில் மற்றும் இரும்பு ராடால் அவரை சராமரியாக தாக்கிவிட்டு அடுத்த முறை வரும்போது வாகனங்கள் சாலையில் இருந்தால் கொலை செய்து விடுவதாக மிரட்டிவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளனர். இதில் காயமடைந்த கவுஸ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பின்னர் இதுகுறித்து வில்லியனூர் காவல் நிலையத்தில் கவுஸ் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள தவி மற்றும் முரளியை தேடி வருகின்றனர். மேலும் இருவரும் கவுஸை தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது.
புதுச்சேரி பழைய துறைமுக முகத்துவாரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ரூபாய் ஏழு லட்சம் மதிப்புள்ள சுற்றுலா படகை நள்ளிரவில் மர்ம நபர்கள் தீயிட்டு கொளுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே சம்பவ இடத்தை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா நேரில் பார்வையிட்டு படகு உரிமையாளருக்கு ஆறுதல் கூறினார். புதுச்சேரியில் அரசு அனுமதி பெற்று பழைய துறைமுக பகுதியிலிருந்து தனியார் மூலம் ஏராளமான சுற்றுலா படகுகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் உப்பளம் தொகுதிக்குட்பட்ட வம்பாக்கிரபாளையம் பகுதியை சேர்ந்த இளவழகன் என்ற வாலிபர் ரூபாய் ஏழு லட்சம் செலவில் சுற்றுலா படகு ஒன்றை தயார் செய்து அரசின் அனுமதிக்காக காத்திருந்தார். இந்த நிலையில் பழைய துறைமுக முகத்துவார பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலவழகனின் படகை நேற்று நள்ளிரவு மர்ம நபர்கள் சிலர் தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். இதனால் படகு முழுவதும் தீயில் எரிந்து சேதமானது. இது தொடர்பாக படகின் உரிமையாளர் நிலவழகன் அளித்த புகாரின் பேரில் ஒதியஞ்சாலை காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே சம்பவ இடத்திற்கு வந்த சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி ஆகியோர் தீயில் எரிந்து சேதமான படகை பார்வையிட்டு படகு உரிமையாளருக்கு ஆறுதல் கூறினர். மேலும் அரசிடம் பேசி உரிய நிவாரணம் பெற்றுத் தருவதாக உறுதியளித்தனர். மேலும் சுற்றுலா படகுகள் இயங்கும் பழைய துறைமுக பகுதியில் நள்ளிரவு நேரத்தில் சமூக விரோதிகள் கஞ்சா போதையில் இதுபோன்ற சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவதாகவும், எனவே இரவு நேரத்தில் அந்த பகுதியில் பாதுகாப்பை தீவிரப்படுத்த வேண்டும் என சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா கேட்டுக்கொண்டார். வில்லியனூர் மாட வீதியில் சாலையை ஆக்கிரமித்து வைத்துள்ள கடைகள் மற்றும் விளம்பர பேனர்களை அகற்ற வந்த அதிகாரிகளுடன் வியாபாரிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வில்லியனூர் நான்கு மாட வீதிகளில் உள்ள சில கடைகளின் பெயர் பலகைகள் சாலையை ஆக்கிரமித்து வைத்துள்ளனர். மேலும் கிழக்கு மாட வீதிகளில் மாலை நேரங்களில் சாலையில் வாகனங்கள் செல்ல முடியாத வகையில் சிறு வியாபாரிகள் சாலையை ஆக்கிரமித்து கடைகள் வைத்து வியாபாரம் செய்து வருகின்றனர். இதனால் தினந்தோறும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் அச்சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்து வில்லியனூர் சப் கலெக்டர் அலுவலகத்திற்கு புகார் வந்தது. புகாரின் பேரில் நேற்று காலை சப் கலெக்டர் சோமசேகர அப்பாராவ் கொட்டாரு தலைமையில் தாசில்தார் மணிகண்டன், பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் சீனிவாசன், இளநிலை பொறியாளர் குலோத்துங்கன், போக்குவரத்து எஸ் பி மோகன்குமார் உள்ளிட்ட அதிகாரிகள் குழுவாக மாட வீதிகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற சென்றனர். அப்போது ஆக்கிரமிப்பு கடை உரிமையாளர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து சாலையை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டுள்ள கடைகள் விளம்பர பலகைகளை எடுக்குமாறு எச்சரிக்கை விடுத்தனர். மேலும் சாலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள சிமெண்ட் ஸ்லாப்களை ஜேசிபி மூலம் இடித்து அகற்றினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் அரசு உதவி பெறும் பள்ளியை சேர்ந்த மாணவி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்கள் எடுத்ததை அடுத்து பட்டாசுகள் வெடித்தும் கேக்குகள் வெட்டியும் பள்ளியில் கொண்டாட்டம். மாவட்ட ஆட்சியராகி மக்கள் பணி செய்ய போவதாக மாணவி பேட்டி.
புதுச்சேரியில் நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியை சார்ந்த ஏழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு மாணவர்களும் ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு மாணவிகளும் என மொத்தம் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர். தேர்வு முடிவுகளின்படி அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயின்ற ஆறாயிரத்தி எட்நூத்தி ஒரு மாணவர்களும் ஆறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு மாணவர்களும் என மொத்தம் பதிமூணாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி எட்டு மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள அனைத்து பள்ளிகளில் எண்பத்தி ஒன்பது புள்ளி பதினான்கு சதவிகிதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். நூத்தி ஏழு பள்ளிகள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரி அரியாங்குப்பம் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவி மோனிஷா ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலிடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார். இதேபோன்று பள்ளி அளவில் தீப்சாந்தி என்ற மாணவன் ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி மூன்று மதிப்பெண் பெற்று இரண்டாம் இடத்தையும், சமீக்ஷா ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மதிப்பெண் எடுத்து மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து மாணவிக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் பள்ளி வளாகத்தில் பட்டாசுகள் வெடித்தும் கேக்குகள் வெட்டியும் மகிழ்ச்சியாக கொண்டாடினர். தொடர்ந்து பள்ளியின் முதல்வர் அடைக்கலம் மாணவ மாணவிகளுக்கு கேக்குகளை ஊட்டி மகிழ்ந்தார். இதனை அடுத்து மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் காலில் விழுந்து வணங்கி மகிழ்ச்சி தெரிவித்தனர். மேலும் மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவிக்கு பல்வேறு தரப்பினர் சால்வைகள் அணிவித்தும் பூங்கொத்துகள் கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்து நானூத்தி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண் பெற்றது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் மாவட்ட ஆட்சியராகி மக்கள் பணி செய்ய போவதாக மாணவி தெரிவித்தார். காரைக்காலில் எழுபது வயது மூதாட்டியை அறுவை சிகிச்சை மூலம் காப்பாற்றி தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் சாதனை. காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு பகுதியை சேர்ந்தவர் எழுபது வயது மூதாட்டி ரேவதி. இவருக்கு கடந்த சில தினங்களுக்கு முன் பக்கவாதம் ஏற்பட்டு வலது கை கால் செயலிழந்து வாய்க்குளறு ஏற்பட்டது. இதனை அடுத்து குடும்பத்தினர் மூதாட்டியை ஆபத்தான நிலையில் காரைக்கால் சேத்திலால் நகரில் உள்ள ஜி எல் மருத்துவமனையில் அனுமதித்தனர். மூதாட்டி பரிசோதித்த மருத்துவர்கள் மூளையில் இரு பக்கமும் ரத்தம் உறைந்திருப்பது கண்டுபிடித்தனர். இதனை அடுத்து நரம்பியல் மருத்துவர் செந்தில் தலைமையிலான மருத்துவ குழுவினர் மூதாட்டி ரேவதிக்கு அறுவை சிகிச்சை செய்து தலையின் இருபுறமும் துளையிட்டு தலையில் உறைந்திருந்த ரத்தத்தை அப்புறப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து மூதாட்டி ரேவதி தற்போது ஆரோக்கியமுடனும் இருந்து வருகிறார். இதுகுறித்து மருத்துவமனை மேலாண் இயக்குனர் மருத்துவர் சேதுராஜா செய்தியாளரிடம் தெரிவிக்கையில், மூதாட்டி ரேவதி சுயநினைவின்றி மருத்துவமனைக்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் மருத்துவ குழுவினர் அறுவை சிகிச்சை செய்து மூதாட்டி இயல்பு நிலைக்கு திரும்பி மிகவும் ஆரோக்கியமான நிலையில் உள்ளதாகவும், இதுபோன்ற அறுவை சிகிச்சை டெல்டா மாவட்டங்களிலேயே காரைக்காலில் முதல் முறையாக வெற்றிகரமாக நடைபெற்ற சிகிச்சை என தெரிவித்தார்.
புதுச்சேரி ஏம்பலம் பாலாஜி மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். புதுச்சேரி ஏம்பலம் பகுதியில் இயங்கி வரும் பாலாஜி மேல்நிலைப்பள்ளி நகர பகுதி பள்ளிக்கு இணையாக கிராமப்புற பகுதிகளில் உள்ள மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்கி சாதனை மாணவர்களாக உருவாக்கி வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது நடைபெற்ற பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்று பாலாஜி மேல்நிலைப்பள்ளி சாதனை படைத்துள்ளது. மாணவி பிரியதர்ஷினி ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடத்தையும், மாணவிகள் ஹேமலதா, ராகவி ஆகியோர் ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி நான்கு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தையும், மாணவிகள் பிரியதர்ஷினி, வர்ஷினி ஆகியோர் ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளனர். மேலும் மூன்று மாணவர்கள் ஆங்கிலத்தில் நூற்றுக்கு நூறும், கணிதத்தில் பதினேழு மாணவர்கள் நூற்றுக்கு நூறும், சமூக அறிவியலில் பன்னிரண்டு மாணவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். நானூத்தி தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு மேல் ஒன்பது மாணவர்களும், நானூத்தி எண்பது மதிப்பெண்களுக்கு மேல் இருபத்தி ஒன்பது மாணவர்களும், நானூத்தி எழுபது மதிப்பெண்களுக்கு மேல் முப்பத்தி ஆறு மாணவர்களும், நானூத்தி ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல் ஐம்பத்தி மூன்று மாணவர்களும், நானூறுக்கு மேல் தொண்ணூத்தி மூன்று மாணவர்களும் மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். தமிழ் மொழி பாடத்தில் ஒரு மாணவர் தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்களும், அறிவியல் பாடத்தில் நான்கு மாணவர் தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்களும் பெற்றுள்ளனர். மேலும் பள்ளியின் தாளாளர் அழகப்பன் மாணவர்களை பாராட்டி இனிப்புகள் வழங்கி பொன்னாடை அணிவித்து மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். பள்ளி நூறு சதவீதம் தேர்ச்சி பெற சாதனை மாணவர்களை உருவாக்க பெரும் பங்கு வகித்த ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றியை உரித்தாக்கும் வகையில் மேலும் வெற்றிக்கு உதவிய அனைத்து ஆசிரியர்களுக்கும், பள்ளி கடைநிலை ஊழியர்களுக்கும், மாணவர்களின் பெற்றோர்களுக்கும், மாணவ கண்மணிகளுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் திறந்தவெளி காரில் நின்றபடி ரசிகர்களை பார்த்து கையை அசைத்து உற்சாகப்படுத்திய நடிகர் ரஜினிகாந்த். தமிழ் திரையுலகத்தின் சூப்பர் ஸ்டாராக கொண்டாடப்பட்டு வரும் ரஜினிகாந்த் வேட்டையன் திரைப்படத்தில் நடித்து வருகிறார். பல்வேறு நாடுகளில் விறுவிறுப்பாக படப்பிடிப்பு நடைபெற்ற நிலையில் எண்பது சதவீதம் படம் முடிந்துள்ளது. இறுதி கட்டமான சண்டை காட்சிகள், ஹெலிகாப்டர் காட்சிகள் புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. இரு நாட்களாய் படப்பிடிப்பு முடிந்து செல்லும் போது ரஜினியை காண ரசிகர்கள் காத்திருந்தும் அவரை பார்க்க முடியவில்லை. இன்று மாலை படப்பிடிப்பு முடிந்த நிலையில் கேரளத்தில் ஓணம் வெளியீடாக திரைக்கு வந்து உலகளவில் ரூபாய் நூறு கோடியை வசூலித்த R T X Robert Tony Xavier படத்தின் இயக்குனர் நிகாஷ் ஹிதயாத், சண்டை பயிற்சியாளர்கள் அன்வரி மாஸ்டர்கள் புதுச்சேரியில் கலந்து கொண்டுள்ள நடிகர் ரஜினியை சந்தித்து வாழ்த்து பெற்றார்கள். அடுத்து வெளிநாட்டவருடன் ரஜினிகாந்த் சண்டையிடும் காட்சிகள் இன்று படமாக்கப்பட்டது. படப்பிடிப்பு முடித்து கேரவனில் இருந்து வேட்டி சட்டையுடன் ரஜினிகாந்த் இறங்கி திறந்த வெளி காரில் நின்றபடி ரசிகர்களை பார்த்து கை அசைத்து உற்சாகப்படுத்தி சென்றார்.
Puducherry V N M ஜுவல்லரியில் அக்ஷய திருதியை முன்னிட்டு சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அக்ஷய திருதியை நாளில் நகைகள் வாங்கினால் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். இதனையொட்டி அந்த நாளில் மக்கள் தங்கம் வாங்க ஆர்வம் காட்டுவர். இந்த நிலையில் புதுச்சேரி காமராஜர் சாலையில் அமைந்துள்ள வி என் எம் ஜுவல்லரியில் அக்ஷய திருதியையொட்டி வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டன. அதன்படி புதிய தங்க நகைகளை வாங்குபவர்களுக்கு சவரனுக்கு ரூபாய் அறுநூறு தள்ளுபடியும் பழைய தங்க நகைகளுக்கு சவரனுக்கு ரூபாய் அறுநூறு கூடுதல் மதிப்பும் வழங்கப்பட்டது. மேலும் மே ஒன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை தங்களுக்கு பிடித்தமான நகைகளை முன்பதிவு செய்து கொள்ளலாம். இதனை அடுத்து ஏராளமான வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு பிடித்த நகைகளை வாங்கி சென்றனர். ஆர் எல் வி பேரவைக்கு மாநில நிர்வாகிகள் முதல் பட்டியலை நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் வெளியிட்டார். சிவகுமாரன் மாநில தலைவராக நியமனம். புதுச்சேரியில் அரசியல் சார்பற்ற மக்கள் இயக்கமாக கடந்த பதினாறு ஆண்டு காலமாக இருபத்தி நான்கு தொகுதிகளிலும் பி பி ஆர் பி என்ற பெயரில் வாட்ஸ்அப் குரூப் மூலம் மக்களின் தேவைகளை அறிந்தும் அதனை தீர்க்கின்ற வகையில் அரசுக்கும் மக்களுக்கும் உறவு பாலமாக இருந்து செயல்பட்டு வருகின்ற ஆர் எல் வி ஜனநாயக பேரவையில் சமீபத்தில் பழைய மாநில நிர்வாகிகள் கமிட்டியை கலைத்துவிட்டு புதிய மாநில அமைப்பாளராக சிவகுமரன் நியமிக்கப்பட்டார். அதன்படி முதலியார்பேட்டை, உப்பளம், உருளையன்பேட்டை, ஏம்பலம், ஊசுடு, இந்திரா நகர், வில்லியனூர் ஆகிய ஏழு தொகுதிகளுக்கு தொகுதி அமைப்பாளர்களையும் மாநில மகளிர் அணி, இளைஞர் அணி, மாணவர் அணிகளுக்கு அமைப்பாளர்களும் நியமிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து தற்போது புதுச்சேரி ஆர் எல் வி ஜனநாயக பேரவைக்கு ஆறு பேர் கொண்ட புதிய மாநில நிர்வாகிகளின் முதல் பட்டியலை நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் வெளியிட்டார். இதில் மாநில தலைவராக நடிகர் சூர்யா, ரசிகர் மன்றத்தின் முன்னாள் தலைவர் சிவகுமரன் நியமிக்கப்பட்டுள்ளார். மாநில துணைத் தலைவராக ராதாகிருஷ்ணனும் கணேஷ் மாநில பொதுச் செயலாளராகவும் சிறுவயதிலிருந்தே மக்கள் நலனின் அக்கறை கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு தொடர் நிலையாக உதவி செய்து வரும் சமூக ஆர்வலர் மாஸ்கோ பொதுச் செயலாளராகவும், லாஸ்பேட்டை தொகுதியை சேர்ந்த கோமதி பொருளாளராகவும், அரியாங்குப்பம் தொகுதியை சார்ந்த ராஜகுரு செயலாளராகவும் நியமித்து மாநில நிர்வாகிகளின் முதல் பட்டியலை ஆர் எல் வி ஜனநாயக பேரவையின் நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் வெளியிட்டார். முன்னதாக மாநில பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுள்ள மாஸ்கோ ஆர் எல் வி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நன்றி தெரிவித்து ஆசி பெற்றார். இதில் ஆர் எல் வி பேரவையின் மாநில இளைஞர் அணி அமைப்பாளர் ரவிவர்மன், முதலியார்பேட்டை அமைப்பாளர் சுப்பிரமணியன், வில்லியனூர் தொகுதி மகளிர் அணி அமைப்பாளர் பரமேஸ்வரி ஆகியோர் உடனிருந்தனர்.
சண்முகாபுரம் பகுதியில் அமைந்துள்ள அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு செல்லமுத்து மாரியம்மன் ஆலய முப்பத்தி ஓராம் ஆண்டு உற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் சண்முகாபுரம் பகுதியில் அமைந்துள்ள அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு செல்லமுத்து மாரியம்மன் ஆலய முப்பத்தி ஓராம் ஆண்டு உற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கடந்த புதன்கிழமை ஊரணி பொங்கல், ஸ்ரீ அய்யனாரப்பன் வீதி உலாவும், வியாழக்கிழமையன்று பால்குடம் நிகழ்ச்சியும், நேற்று வெள்ளிக்கிழமையன்று முக்கிய நிகழ்வாக பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும், இரவு கும்பம் கொட்டுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கும்பம் சாதம் படைத்து பொதுமக்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சண்முகாபுரம் நிர்வாக குழுவினர், ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். காரைக்குடி மாவட்டம் அட்டாமா நிறுவனர் பேராசிரியர் அப்துல்லா சேகு நினைவு தினத்தை முன்னிட்டு உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்குமார் வழிகாட்டுதலின்படி, கள அதிகாரி சிவகுமார் ஆலோசனையின்படி உழவர்கரை நகராட்சியின் கீழ் இயங்கி வரும் தேசிய நகர்ப்புற வீடற்றவர்களுக்கான காப்பகம் ஜாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி மற்றும் அட்டாமா இணைந்து ஜாரோன் சொசைட்டி நிறுவனர் மோகன் மற்றும் பொருளாளர் சுகுணா தலைமையில் கோரிமேட்டில் இயங்கி வரும் தேசிய நகர்ப்புற வீடற்றவர்களுக்கான காப்பகத்தில் அட்டாமா பாண்டிச்சேரி ஸ்டேட் டைரக்டர் உமா நர்சரின், மாநில ஒருங்கிணைப்பாளர் அருள், சீதா, மஞ்சினி, சிவசுந்தரி குழுவுடன் இணைந்து காப்பகத்தில் தங்கியிருக்கும் பயனாளிகள் நபர்கள் அனைவருக்கும் உடல் மற்றும் மனநலம் காக்கும் இயற்கை வழி மருந்தல்லா மருத்துவ முறை பற்றி விழிப்புணர்வு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இதனுடன் நோய்க்கான அறிகுறிகள் அறிந்து நாடி பரிசோதனை செய்யப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை காப்பகத்தின் பொறுப்பாளர் மிஸ்பா செய்திருந்தார். தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியின் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி அதிமுகவினர் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு நடத்தினர். தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி நாளை தனது எழுபதாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதனையொட்டி புதுச்சேரி அதிமுக சார்பில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் ஆலயத்தில் அதிமுக மாநில அவைத்தலைவர் அன்பானந்தம் தலைமையில் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் சிறப்பு வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து தங்கத்தேர் இழுத்தும் நூத்தி எட்டு தேங்காய் உடைத்தும் வழிபட்டனர். தொடர்ந்து ஆலயத்திற்கு வந்த பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கம்பன் விழாவில் பல்வேறு போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு ஜே வி எஸ் அறக்கட்டளை சார்பாக பரிசுகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் ஆண்டுதோறும் கம்பன் விழா கம்பன் கலையரங்கில் நடைபெறும். இதில் புதுவை மட்டுமல்லாமல் தமிழ்நாடு பகுதியை சேர்ந்த தமிழ் அறிஞர்கள், கவிஞர்கள் கலந்து கொள்வார்கள். இதில் தமிழ் அறிஞர்களுக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் பல்வேறு போட்டிகள் நடத்தப்படும். அந்த வகையில் இரண்டாம் நாள் விழா கலையரங்க வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் ஜே வி எஸ் அறக்கட்டளை சார்பாக பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிக்கும் விழா நடைபெற்றது. இதில் முன்னாள் முதலமைச்சர் ஜானகிராமனின் மகன்கள் ஜே வி எஸ் ஆறுமுகம் மற்றும் சந்திரேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகள் வழங்கி கௌரவித்தனர். மேலும் இதில் கம்பன் கழக நிர்வாகிகள், தமிழ் அறிஞர்கள், கவிஞர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயத்திற்கு வந்த பக்தர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தினர் இளநீர், தர்பூசணி பழம் மற்றும் நீர்மோர் வழங்கினர். கடந்த ஆண்டை காட்டிலும் தற்போது கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் மக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு வருகை தந்த உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்களுக்கு விஜயின் தமிழக வெற்றி கழகத்தினர் சார்பாக காரைக்கால் மாவட்ட துணைத் தலைவர் நசீர் தலைமையில் விஜய் ரசிகர்கள் இளநீர், தர்பூசணி பழங்கள் மற்றும் நீர்மோர் வழங்கினர். கோடைக்காலம் முடியும் வரை தொடர்ந்து ஒரு மாதமாக இந்த இலவச நீர்மோர் வழங்கப்படும் என தமிழக வெற்றி கழகத்தினர் தெரிவித்தனர். கூடப்பாக்கம் ஜவஹர் மேல்நிலைப்பள்ளி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று தொடர் சாதனை. கூடப்பாக்கம் ஜவஹர் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு மாணவர்கள் கல்வியாண்டில் பொதுத் தேர்வு எழுதிய அனைவரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் தனுஷா நானூத்தி எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று முதலிடமும், திவ்யதர்ஷினி நானூத்தி எண்பத்தி நான்கு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், ஹர்ஷவர்தினி, கவிப்பிரியா ஆகிய இருவர் நானூத்தி எண்பத்தி ஓரு மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பிடித்துள்ளனர். சிறப்பிடம் பெற்ற மாணவர்களை பள்ளியின் நிறுவனர் ராமசிவராஜன் மற்றும் பள்ளியின் முதல்வர் அஞ்சலாட்சி சிவராஜன் ஆகியோர் மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பூங்கொத்து கொடுத்தும் பொன்னாடை அணிவித்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதில் ஐநூறுக்கு நானூத்தி ஐம்பதுக்கு மேல் பன்னிரண்டு மாணவர்கள், நானூறுக்கு மேல் இருபது மாணவர்கள் பெற்றுள்ளனர். மேலும் இந்த வெற்றிக்கு துணை நின்ற இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்கள், இருபால் ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. ஒதியம்பட்டு ஓம் ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சுவாமிகள் ஜீவ சமாதி சித்தர் பீடத்தில் திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஓம் ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேஸ்வர சுவாமிகள் ஜீவ சமாதி சித்தர் பீடத்தில் இருநூத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு மகா குரு பூஜை திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக பால்குட அபிஷேகம், புனித நீர் கொண்டு வந்து மாலை செலுத்துதல், தொடர்ந்து ஜீவ பீடத்தில் அபிஷேகம் மற்றும் ஆராதனை வழிபாடு, அகவல் பாராயணம், திருவாசக திருமுறை ஓதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. முக்கிய நிகழ்வாக மாலை திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணன், ஆலய அர்ச்சகர் முத்து மற்றும் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஆக்கிரமிப்புகளை அகற்ற வந்த அதிகாரிகளுடன் வியாபாரிகள் வாக்குவாதம். வில்லியனூரில் பரபரப்பு.
அப்பா பைத்திய சுவாமியின் நூத்தி அறுபத்தி ஐந்தாவது குரு பூஜை விழா முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு வழிபாடு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.